ஐந்தாவது பள்ளத்தாக்குல என்ன நடந்தது அப்படின்னா, நம்மள மையம் இழந்து போறோம். அதாவது நீ, நான் அப்படிங்கிற அந்த உணர்வு முதல்ல மறைய ஆரம்பிக்குது. எத்தனை பிரச்சனைகள் நம்ம கூட வந்தாலும் அவை எல்லாம் நம்மளை விட்டு நீங்கி நம்ம மீண்டும் அந்த எப்படிப்பட்ட இடத்துல இருந்து வந்தோமோ அதே நிலைக்கு தான் போக போறோம் அப்படிங்கிறத அடிக்கடி நம்ம நினைவூட்டி கொள்ளணும். மரணம்னா ஒரு முடிவுன்னு நம்ம நினைக்கிறோம். உடலா இருக்கட்டும், அது நம்மளுக்கு உணர்வுகளா இருக்கட்டும், எண்ணங்கள் எல்லாத்துக்கும் ஒரு முடிவு வந்துடுது. ஆனா இந்த மரணம் நம்ம நினைக்கிற மரணத்துக்கு முன்னாடி வரக்கூடிய மரணம். நம்ம விடாப்பிடியா பிடிச்சு வச்சிருக்கிற பழக்கங்கள், வீண் நம்பிக்கைகள் எல்லாமே ஒரு முடிவுக்கு வருது. அது மட்டும் முடிவுக்கு வரல, நம்ம கடந்த கால வர்ற பிறவிகளோட கர்மாக்களும் ஒரு முடிவுக்கு வருது. முரண்பாடுன்னா தெரியும், ஆப்போசிட்ஸ். ஒண்ணு இருக்குன்னு சொல்லு, இல்ல ஒண்ணு இல்லைன்னு சொல்லு. ஆனா இருக்கிற உணர்வும் இருக்கு, இல்லாத இருக்கிற உணர்வும் இருக்கு. இந்த இடையில இருக்கிற நிலையத்தான் இந்த ஆறாவது பள்ளத்தாக்குல நம்ம அறிய முடியும். எந்த குறை கூறுதலும் இல்லாம எனக்கு எதுவுமே தேவையில்லை, நான் இல்லாமல் போகிறேன்ற நிலை வரும் பொழுது மட்டும்தான் அந்த பிரபஞ்ச சக்தி வருது. எந்த குறை கூறுதலும் இல்லாம எனக்கு எதுவுமே தேவையில்லை, நான் இல்லாமல் போகிறேன்ற நிலை வரும் பொழுது மட்டும்தான் அந்த பிரபஞ்ச சக்தி வருது. ஆன்ம நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஓஷோ எழுதின ஏழு பள்ளத்தாக்குகள்ல நேற்று வரைக்கும் நம்ம ஐந்து பள்ளத்தாக்குகளை பார்த்தோம். இன்றைய ஆறாவது பள்ளத்தாக்கு குறித்து பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி நேற்று பார்த்த அந்த ஐந்தாவது பள்ளத்தாக்குல இருந்து சில அம்சங்களை நம்ம மீண்டும் நினைவுபடுத்திக் கொண்டா இப்ப அந்த ஆறாவது பள்ளத்தாக்க புரிந்து கொள்றதுக்கு கொஞ்சம் எளிதா இருக்கும். ஐந்தாவது பள்ளத்தாக்குல என்ன நடந்தது அப்படின்னா, நம்மள மையம் இழந்து போறோம். அதாவது நீ, நான் அப்படிங்கிற அந்த உணர்வு முதல்ல மறைய ஆரம்பிக்குது. நான்காவது பள்ளத்தாக்குல இருட்டுன்னு நம்ம சொன்னோம். இது இடி முழங்கும் பள்ளத்தாக்குன்னு சொன்னாங்க. இந்த இருட்டுல அடர்த்தி அதிகமாகுது. அந்த அடர்த்தியில ஆள்கள் கண் அங்க வந்து இருட்டுல நம்ம துழாவை தான் செஞ்சோம், இங்க மறைந்தே போனோம். இப்போ ஒரு மிகப்பெரிய வேதனை நம்முள் எழும் அப்படிங்கிறாங்க. இப்ப நம்ம ஒரு உறுப்புகள் நம்மளை விட்டு நீங்குதுன்னு வச்சுப்போம், நம்ம உடல் உறுப்புகளா இருக்கட்டும், அது நம்மளை விட்டு நீங்கக்கூடிய ஒரு நிலை வந்தா நமக்குள்ள ஒரு வேதனை வரும். இங்க நம்ம இருப்பே நம்மளை விட்டு நீங்கும் போது எப்பேற்பட்ட வேதனை வரும். ஏன்னா இது வரைக்கும் நம்ம அதை தான் வந்து நான் அப்படின்னு நினைச்சு பிடிச்சு நம்ம தொங்கிக்கிட்டு இருந்தோம் இல்லையா? இப்ப அதை நம்ம இழக்க வேண்டிய தருணம் வருது.
அந்த தருணத்தை நம்ம எப்படி எதிர்கொள்றது? இது வந்து ஒரு சின்ன விஷயம், நம்ம டெய்லி நம்மளோட வாழ்க்கையில சுழற்சியில நடந்துட்டு தான் இருக்கு. கடல்ல இருந்து நீர் ஆவியாகி போகுதுன்னு நம்ம நிறைய படிச்சிருப்போம் பாடங்கள்ல. திருப்பி அது மழை துளியாகி வரும்போது தன்னோட பியூரஸ்ட் ஃபார்ம்ல வரும். வந்த பிறகு இங்க உள்ள மலையில அது எங்கெல்லாம் விழுதோ, அது மலையா இருக்கலாம், பாலைவனமா இருக்கலாம், ஒரு நதியா இருக்கலாம், எங்கெல்லாம் விழுதோ அந்தந்த தன்மையை அது ஏற்றுக்கொள்ளுது. ஆனா முடிவுல திருப்பியும் போய் கடல்ல கலக்கும் போது தன் தன்மையை முழுவதுமா இழந்து மீண்டும் அந்த கடல் தன்மைக்கே போயிடுது. இதையே நம்ம வாழ்க்கை சுழற்சிக்கும் எடுத்துக்கலாம். எந்த ஒரு ஆதி அந்த பரம்பொருள் இருந்து நம்ம பிரிஞ்சு வந்தோமோ ஜீவாத்மாவா வரும்பொழுது நம்ம ஒரு தனித்துவத்தோடு தான் வர்றோம். அந்த தனித்துவம் நம்ம எங்கெல்லாம் பிறக்கிறோமோ, எத்தனை பிறவிகளை கொண்டு வரோமோ அதற்கு ஏற்ப மாற்றங்களை சந்திக்குது. இது வரைக்கும் நம்ம சேகரித்து வச்ச நான் என்ற தன்மையை இழந்து அந்த ஜீவாத்மா பரமாத்மாவோட இணையும் போது மொத்த தன்மையும் இழந்து அது கலந்து போயிடுது. அதுக்கப்புறம் நம்மளால பிரிச்சு பார்க்க முடியாது. அந்த தன்மைக்கு நெருங்குறது தான் அது அந்த ஐந்தாவது பள்ளத்தாக்குல சொல்றாங்க. அந்த பள்ளத்தாக்குல வரும்பொழுது நம்ம அதை எப்படி எதிர்கொள்றது அப்படின்னும் போது தளர்வா இருங்க, போராட்டமே தேவையில்லை. இதை நம்ம வாழ்க்கையில கூட எடுத்துக்கலாம். எத்தனை பிரச்சனைகள் நம்ம கூட வந்தாலும் அவை எல்லாம் நம்மளை விட்டு நீங்கி நம்ம மீண்டும் அந்த எப்படிப்பட்ட இடத்துல இருந்து வந்தோமோ அதே நிலைக்கு தான் போக போறோம் அப்படிங்கறத அடிக்கடி நம்ம நினைவூட்டி கொள்ளணும். அது அப்ப உணர்வு நமக்குள்ள அந்த ஆழ்ந்த மூச்சு எடுக்கும் போதே டாக்டர்ஸே சொல்லுவாங்க, ஏதாவது பிரச்சனை வந்தா கொஞ்சம் நெடு நீண்டு நெடுமூச்சு விடுங்க, ஒரு பெருமூச்சு. அப்படி விடும்போது நமக்குள்ள ஒரு தளர்வு ஏற்படுது. இந்த தளர்வு தன்மை தான் பிரபஞ்ச சக்தியை உள்ள இழுக்கக்கூடிய ஒரு டூல்னு சொல்லலாம். ஏன்னா நம்ம ஆல்ரெடி ஃபில்லா வச்சிருக்கோம்னு வச்சுக்கோங்க, எல்லாமே எண்ணங்களாலையும் அந்த உணர்வுகளாலையும் மொத்தமும் நிரம்பி இருந்தோம். நான் என்ற அகங்காரம் வேற சேர்ந்து அது அடர்த்தி மிகுந்திருந்தா சக்தி உள்ள வர்றதுக்கு இடம் இல்லை. அந்த நினைவுகளை ஒழிச்சு நான்ன்றதை குறைச்சு உடம்பு தளர்வா இருக்கும் போது அந்த சக்தியோட ஓட்டத்தையே நம்மளால உணர முடியும். இதையும் வரவேற்கணும்னு சொன்னாரு இல்லையா? சந்தோஷமா விருப்பத்தோட அந்த வரவேற்பை கொடுத்தா நம்ம இந்த பள்ளத்தாக்கை எளிதா கடக்க முடியும். அது எப்படிப்பட்ட கொடுக்கும்னா மகிழ்ச்சி. எல்லாருக்கும் ஆனந்தம் மகிழ்ச்சின்னா ரொம்ப பிடிக்கும். நம்ம வாழ்க்கையில ஆனந்தமா இருக்கதான் இத்தனை பாடுபடுறோம், மகிழ்ச்சியா இருக்கிறதா இத்தனை போராட்டமும் நடத்துறோம். இந்த ஆறாவது பள்ளத்தாக்கு மிக ஆழமான பள்ளத்தாக்குன்றாங்க. நம்முள் நம்ம ஆழ்ந்து போறதான் இது குறிக்குது. நம்ம வந்து வெளியிலவே இருக்கிறோம், நமக்குள்ள ஆழ்ந்து போறதுன்றதே அதுவே ஒரு பள்ளம் மாதிரிதான் நம்ம நினைக்கிறோம். இது பள்ளம் நம்ம எடுத்துக்கிறத விட நமக்குள்ள ஆழ்ந்து போறதுதான். இப்ப இந்த ஆழமான பள்ளத்தாக்குல என்ன நிகழுது? அந்த இருப்பு மொத்தத்தையும் இழந்து போனது, மொத்த நிலையும் மறைந்து போனது அப்படிங்கிறது எப்படி?
ஏன்னா இது இறுதி பள்ளத்தாக்குக்கு நெருங்கி வந்துருச்சு. இறுதி பள்ளத்தாக்குக்கு நெருங்கி வரும்போது நமக்குள்ள வைத்துக் கொள்ள எந்த ஒரு விஷயமும் இருக்க போறது இல்லை. மொத்தத்தை இழப்போம். இங்க நம்ம கடந்த கால நினைவுகளோ எதுவுமே நம்ம கூட இருக்காது. இங்க இருவகை உணர்வு வரும்னு சொல்றாரு. அதாவது நம்ம உடலோட இருக்கும்போது ஒரு மரணத்தை சந்திக்க முடியுமா? மரணம்னா ஒரு முடிவுன்னு நம்ம நினைக்கிறோம். உடலா இருக்கட்டும், அது நம்மளுக்கு உணர்வுகளா இருக்கட்டும், எண்ணங்கள் எல்லாத்துக்கும் ஒரு முடிவு வந்துடுது. ஆனா இந்த மரணம் நம்ம நினைக்கிற மரணத்துக்கு முன்னாடி வரக்கூடிய மரணம். இதுல ஒரு பதிவு படிச்சேன், தியானமே ஒரு வகை மரணம் தான் அப்படின்னு. மரணம்ன்ற வார்த்தை நமக்கு எப்பவுமே ஒரு நெகட்டிவ் ஃபீலிங்கை தான் கொடுக்குது. மரணம் என்ற வார்த்தை அது நெகட்டிவ் இல்லை மாஸ்டர்ஸ், ஒரு முடிவு. எதற்கான முடிவு? தியானத்துல எது முடிவுக்கு வருது? நம்மளோட கடந்த கால நம்பிக்கைகள், நம்ம விடாப்பிடியா பிடிச்சு வச்சிருக்கிற பழக்கங்கள், வீண் நம்பிக்கைகள் எல்லாமே ஒரு முடிவுக்கு வருது. அது மட்டும் முடிவுக்கு வரல, நம்ம கடந்த கால வர்ற பிறவிகளோட கர்மாக்களும் ஒரு முடிவுக்கு வருது. அந்த முடிவுக்கு கொண்டு வர்றது தியானம் தான். தியானத்துல ஒரு மரணம் நிகழுது அப்படின்னா இந்த தியான நிலையில ஒரு லெவல் வந்த பிறகு நம்ம விழிக்கிறோம், விழிப்புணர்வு நமக்கு கிடைக்குது பாருங்க, மொத்தமும் புதிதாக மாறிடும். முடிவுக்கு வந்த பிறகு அடுத்து புதுசு தானே வரணும், பழசு வர முடியாது. அதுதான் பழசு முடிவுக்கு வந்துடுது. இது நம்ம உடம்பு கூட சொல்லுது, நம்ம உடம்புல இருக்க செல்கள் கூட முடிவுக்கு வந்துகிட்டே தான் இருக்கு. ஒவ்வொரு கணமும், இப்ப நான் பேசிட்டு இருக்க ஒவ்வொரு நொடியும் உள்ளுக்குள்ள ஒரு மரணம் நிகழ்து, ஒரு பிறப்பும் நிகழுது. இந்த மாதிரி தியானத்துல ஒரு புதிய பிறப்பு நமக்குள் நிகழும் அப்படிங்கிறார். அது விழிப்புணர்வோடு கூடிய பிறப்பு. அந்த பிறப்புலதான் நம்ம உண்மைய ஒழுங்கா பார்க்கக்கூடிய நிலைக்கு வருவோம். அது வரைக்கும் நம்மளோட பொறுப்புகளை நம்ம ஏற்றுக்கொள்றது இல்லையோ, ஒரு கம்ப்ளைண்ட்ஸ், அந்த இன்டர்ஃபரன்ஸ் எல்லாமே நமக்குள்ள இருக்கும், ஜட்ஜ்மெண்ட் முதற்கொண்டு அது எல்லாம் நம்மள ஒரு முடிவுக்கு வந்து நம்ம ஒரு புதிய பிறப்பா வரும்போது தியானம் ஒரு மரணம் தான் அப்படிங்கிறது. அதே போல இந்த ஆழமான பள்ளத்தாக்குல ஒரு மரணம் நிகழுது. எப்படிப்பட்ட மரணம்னா, நம்ம இருக்கிறோம், இல்லாமலாம் இல்ல. இருக்கும் என்ற உணர்வுக்கும் இல்லாம இருக்கிறன்ற ஒரு உணர்வுக்கும் இடையில இருப்போமா. நீ இருக்கிற ஆனா அங்க இல்ல. அது ஆன்மீகத்துல அதிகபட்சமான உச்சபட்சமான ஒரு முரண்பாடு. முரண்பாடுன்னா தெரியும், ஆப்போசிட்ஸ். ஒண்ணு இருக்குன்னு சொல்லு, இல்ல ஒண்ணு இல்லைன்னு சொல்லு. ஆனா இருக்கிற உணர்வும் இருக்கு, இல்லாத இருக்கிற உணர்வும் இருக்கு. இந்த இடையில இருக்கிற நிலையத்தான் இந்த ஆறாவது பள்ளத்தாக்குல நம்ம அறிய முடியும். அந்த நிலையை அடைஞ்சவங்க எப்படி குறிப்பிடுறாங்க அப்படின்னா, சமாதி நிலை, முழு சமாதி. அது வரைக்கும் அந்த வாசல் போறது. அதற்கு ஒரு அழகா ஒரு எக்ஸாம்பிள் சொல்லுவாங்க. பூந்தோட்டத்தை நெருங்குறோமா, பூந்தோட்டத்தை நெருங்க முன்னாடி நமக்கு வாசனை வரும்.
அந்த வாசனை தான் நமக்கு காட்டும் பூந்தோட்டம் எங்க இருக்குன்னு. நம்ம பண்ற எல்லா அந்த ஆன்மீக பயணம் நமக்கு வாசனைகளை தான் காட்டிட்டு இருக்கு. ஏற்கனவே இருக்க பூர்வ ஜென்ம வாசனைகளை தொலைச்சிட்டு இந்த வாசனையை நம்ம பின்பற்றி போகணும். கிட்ட நுழைஞ்சு அந்த கதவு, பூந்தோட்டத்தின் கதவை திறந்து நம்ம வாசலை ஒரு அடி உள்ள வச்சுட்டோம்னா அதுக்கப்புறம் நம்ம அந்த தோட்டத்துக்குள்ள நுழைஞ்சதுக்கான சமானம் ஆயிடுது. அது வரைக்கும் நமக்கு அந்த வாசனைகளோட தீவிரம் அதிகமாயிட்டே வருது. முதல்ல மெலிசா இருந்தது, அதுக்கப்புறம் ரொம்ப அதனோட அழுத்தம் அதிகமாகுது. இப்படி நம்ம ஒவ்வொரு பள்ளத்தாக்குலையும் போகும்போது இந்த இடத்துல அந்த சமாதி நிலையை அடைஞ்சிடுறோம். ஐந்தாவது பள்ளத்தாக்குல இறப்பில் நெருங்குகிறாய், இங்கு இறப்பே நிகழ்ந்து விடுகிறது அப்படிங்கிற அந்த இறப்பு முழுமையான இறப்பு, இருக்கும் என்ற உணர்வுக்கும் இல்லாதிருக்கும் உணர்வுக்குமான இறப்பு. இத புத்த மதத்துல ஆஹ் ச சமாதின்னு சொன்னாங்கன்னா ஜைனர்கள் அதை சட்டோரின்னு சொல்லுவாங்க. இந்த இயேசு கிறிஸ்துவோட இதுல இத சிலுவையில் அறையப்படுதல் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சிலுவையில் அறையப்படுதல அந்த இயேசுவை வந்து ரெண்டு விதமா சொல்றாங்க, ரெண்டு வித நிலைகளை அவர் அடைஞ்சாராம். அது என் எப்பேற்பட்ட நிலை அப்படின்னா, அவர் அடிக்கடி சொல்வாரு, நான் மனித குமாரன் அப்படின்னு, சம்டைம்ஸ் தேவகுமாரன் அப்படின்னு. அந்த இரு நிலைகளும் இந்த சிலுவையில் அறையப்படுதல நம்மளை வெளிப்படுத்துறாங்க. எப்படி வெளிப்படுத்தப்படுது அப்படின்னும் போது, சிலுவையில கொண்டு போறாங்க, அவ்வளோ ஒரு துன்பத்தை அனுபவிக்கிறாரு. அந்த சிலுவையை கொண்டு போய் நிலைநிறுத்திட்டாங்க. தான் ஒரு தேவகுமாரன் அப்படின்றது அவருக்கு தெரியும். அப்ப கடைசி வரைக்கும் ஒரு நம்பிக்கை, எப்படியாவது கடவுள் நம்மளை காப்பாத்திடுவாரு, எவ்வளவு துயரம் கொடுத்தாலும் நம்மளை காப்பாத்திடுவாருன்ற ஒரு நம்பிக்கையோட அவரும் இருந்திருக்காரு. ஏன்னா மனித உடவுல வந்திருக்காரு இல்லையா, மனித உணர்வுகளும் அங்க இருந்திருக்கும். அவரை கொண்டு போய் கைகளை ஆணியில அரைஞ்சி அந்த முள்கிரீடம் வைக்கும் போது அந்த நம்பிக்கை அவர் இழக்கிறாரு. இழக்கும் போது ஒரு வார்த்தை சொல்லுவாரு, நீ என்னை தந்தையே நீ ஏன் என்னை கைவிட்டாய் அப்படின்னு கேட்பாரு. இது வந்து ஒரு தேவகுமாரன் வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகள் அல்ல, ஒரு மனித குமாரன் வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகள். இந்த நிலையை நம்ம எல்லாருமே அடைவோம். கடவுளே, நான் முழுசா உன்னை நம்பி இருந்தேன், நீ என்னெல்லாம் செய்ய சொன்னியோ அதெல்லாம் நான் ஃபாலோ பண்ணேன், நீ சொன்ன விஷயத்தை தான் நீ நான் சொல்லி எனக்கு அமிச்ச பாதையில தான் நான் நடந்தேன், எத்தனை பிரச்சனை வந்தாலும் நான் அதை விட்டு விலகவே இல்லை, அப்படியும் இருந்தோம் நீ என்னை ஏன் கைவிட்டாய் அப்படின்னு கேட்கிறாரு. இந்த நிலை நிறைய பேருக்கு நம்ம அடைஞ்சிருப்போம் இல்லையா? அந்த வார்த்தையை கேட்கும் போது அவருக்குள்ள ஒரு நிலை மாற்றம் நடந்துச்சாம். அப்பதான் அவர் மனித குமாரன்ல இருந்து தேவகுமாரனா மாறுறாரு. என்ன நிலை மாற்றம் நடந்தது?
அப்ப சொல்லுவாரு, கடவுளே உனக்கு நன்றி அப்படின்னு. எல்லாரும் சுத்தி இருந்தா கூட எதிர்பார்த்தாங்களாம், இவர் ஒரு தேவகுமாரன்னு சொல்றாரு, ஒரு மேஜிக் நடக்கும், அவர் காப்பாற்றப்படுவார் அப்படின்னு எல்லாருமே எதிர்பார்த்தாங்க. அவர் அங்க அறையப்படும் போது எல்லாருக்கும் ஒரு ஏமாற்றம் கூட வந்தது. ஏன்னா இவரை போய் நம்ம நம்பணுமே, இவருக்கு எதுவுமே நடக்கலையே, இவரையே காப்பாத்தவர் நம்மளையா யாரும் காப்பாத்த போறாங்க அப்படின்ற ஒரு நிலை. அந்த நிலை வரைக்கும் ஏன் கடவுள் நம்மளை அப்படி கொண்டு போறாரு? அந்த நிலையிலையும் நீ நன்றி உணர்வோட இருக்க முடியுதா? ஒரு குரு தன்னோட சீடர்களோட கிராமம் கிராமமா இந்த புத்தர் மாதிரி ஒரு ஒரு கிராமத்திலையும் போய் தன்னோட கருத்துக்களை சொல்லி டிராவல் பண்றவர். அவங்களோட முறைப்படி டெய்லியும் கடவுளுக்கு நன்றி தொழுகை பண்ணிட்டு தான் அவங்க வந்து இரவு உறங்க போவாங்க. அந்த கிராமத்து மக்கள் சுத்தமா இவங்களை பிடிக்கல, உள்ள வராதீங்கன்னு பயங்கரமா திட்டியும் ஒரு இருப்பிடமும் கொடுக்கல, உணவும் கொடுக்கல. அந்த கிராமத்தை விட்டு அவங்க வெளியில தங்க வேண்டிய நிலைமையில இருக்காங்க. இந்த மாதிரி மூன்று நாட்கள் அவங்க அவஸ்தைப்படுறாங்க. ஆனா ஒவ்வொரு நாள் இரவும் அந்த குரு அந்த சீடர்களை வச்சு எப்பயும் போல தொழுகை பண்ணிட்டு கடவுளே உனக்கு நன்றி அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப மூன்றாவது நாள் ஒரு சீடனுக்கு பயங்கர கோவம் வந்துருச்சான். எதுக்காக இப்ப நம்ம கடவுளுக்கு நன்றி சொல்லணும், என்ன கொடுத்துட்டாரு அப்படின்னு குருவை கேட்கும் போது அந்த குரு சொன்னாராம், இத்தனை கஷ்டம் கொடுக்கும் பொழுதும் இந்த உயிர் இருக்கு இன்னைக்கு வரைக்கும், அந்த உயிர் இருக்கிறதுக்கான இருப்பு இருக்க வரைக்கும் அந்த நன்றி எனக்கு இருக்கும். அந்த நன்றி உணர்வு எனக்கு போகல இல்லையா, அதற்கே நான் நன்றி சொல்றேன் அப்படின்னு குரு சொன்னாராம். அந்த நிலை வர்ற வரைக்கும் நமக்கு தேர்வு நடக்கும். இது கடைசி பரீட்சை அப்படிங்கிறாரு. ரோடெல்லாம் தங்கம் கொட்டி கிடந்தா நம்ம தங்கத்தை மதிப்போமா? அது அரிதான பொருளுன்ற போதுதான் மதிப்பு இருக்கு. அந்த மாதிரி ஒரு அரிதான பொருளா இருக்கணும்னா நமக்குள்ள அந்த ஞானம் இருக்கும். என்ன கொடுத்தாலும் நான் நன்றி உணர்வோட இருப்பேன். இதுல அந்த எதிர்மறை நேர்மறை இருக்கு இல்லையா, சாதகம் பாதகம். பாதகம் எதுனா குறை கூறுதல். எதிர்மறையா இருக்கிற விஷயம் நமக்கு அங்க பயங்கரமான குறை கூறுதல் நிகழும். இந்த நான் முதல்ல அவர் சொன்ன மாதிரிதான், இத்தனையும் செஞ்சேனே எனக்கு இது கிடைக்கலையே அப்படின்னு நினைக்கிறது குறை கூறுதல். எந்த குறை கூறுதலும் இல்லாம எனக்கு எதுவுமே தேவையில்லை, நான் இல்லாமல் போகிறேன்ற நிலை வரும் பொழுது மட்டும்தான் அந்த பிரபஞ்ச சக்தி வருது. இந்த தேடுதல் எல்லாமே தேடவே தேவையில்லைன்ற புரிஞ்சுக்கிறதுக்கு தான். என்ன ஒரு அழகான முரண்பாடு பாருங்க. இந்த தேடுதல் மொத்தமும் இந்த தேடுதல் பயனற்றதுதான் அப்படின்னு எப்படி புரிஞ்சுக்கிறது? தேடாம புரிஞ்சுக்க முடியாது. கண்ணுலே கண்ணாடியை மாட்டிட்டு தேடுவோமா?
உள்ளுக்குள்ள இருக்கிறதே நம்ம தேடுனாதான் உள்ளுக்குள்ள இருக்குன்றதே முதல்ல புரியுது. இந்த கஷ்டங்கள் நமக்கு இல்லவே இல்லைன்னு எப்ப புரியும்? இந்த கஷ்டங்களை அனுபவிச்ச பிறகுதான். பாதகம் குறை கூறுதல்னு சொல்றோம். சாதகம் என்னன்னா நன்றி உணர்வு. கடவுளே நம்ம எத்தனை தடவை பழி சொல்லியிருப்போம், பா மோசம்பா இந்த கடவுள் வேஸ்ட், வெறும் கல்லுதான் அப்படின்னு எத்தனையோ பழிச்சொற்களை அவர் வாங்கியிருக்கலாம். ஆனா தன்னிலை அவர் மாறலை இல்லையா? அவர் நிலைக்கு நம்ம உயரணும்னாலும், நம்ம அந்த கடவுள் தன்மையை, நமக்குள்ள இருக்கிற கடவுள் தன்மையை உணரணும்னாலும் அந்த கடவுள் தன்மை அத்தனையும் நமக்கு வேணும். எந்த பழிச்சொல்லையும் ஏத்துக்கொள்ளக்கூடிய மனோபாவம் வேணும். எல்லா கஷ்டமே கஷ்டமே இல்லைன்னு உணரக்கூடிய அந்த இயல்பு வேணும். அப்பதான் அந்த நிலைக்கு உயர முடியும். சும்மா கடவுள் ஆயிட முடியுமா? கடைசியில நான் அடைந்தேன் அப்படின்ற உணர்வும் நமக்குள்ள போயிடும். உள்நோக்கிய பயணம்னு வாங்க. அந்த உள்நோக்கிய பயணம் இருக்குன்னு சொல்ற வரைக்கும் அந்த பயணம் முடிவு பெறாதான். எண்ணமற்ற நிலைன்றது முழு ஜீரோக்கு எப்ப வரும்? எந்த எண்ணமுமே இல்லாம போகும். அப்ப நமக்கு அது கஷ்டமா நஷ்டமா லாபமா நல்லதா கெட்டதா எதுவுமே இல்லை. அது ஒரு நினைவே இல்லை, அது எண்ணமே இல்லை. அந்த நிலைக்கு போகும்போது நன்றி உணர்வுகளோட கூடிய சரணாகதியும் வந்துடும். இது அந்த ஆறாவது பள்ளத்தாக்கு. ஒரு பரீட்சை எழுத முன்னாடி நம்ம எவ்வளவு தயார் பண்ண வேண்டியிருக்கு, மனதளவுலையும் அந்த மைண்ட் லெவல்லையும் எவ்வளவு நம்ம தயார் பண்ணிக்கிறோம். நம்மள எத்தனையோ நாட்களா நம்ம தயார் பண்ணாதான் அந்த பரீட்சையை நம்மளால எதிர்கொள்ள முடியுது. அப்ப அத்தனை பள்ளத்தாக்கும் நம்மளை தயார்படுத்துதல் தான். எதற்காக தயார்படுத்துது? இந்த பிரச்சனைகள் இல்ல, நீ சந்திக்கிறது எல்லாமே உன்னை பலப்படுத்துறதுக்கு தான், உன்னை பலப்படுத்தி உன்னை உயர்த்துவதற்கு தான். என்ன கொடுத்தாலும் அதை நான் இயல்பாக ஏற்றுக்கொள்வேன் அப்படிங்கிற ஒரு நிலையை நமக்குள்ள உருவாக்குறதுக்கு தான். எந்த பிரச்சனை வந்தாலும் உள்ள எந்த அசைவும் எனக்கு ஏற்படல அப்படிங்கிற உணர்வை நம்ம தாண்டும் போது மட்டும்தான் அந்த கடவுள் தன்மைக்கு நெருங்குறோம். எந்த பிரச்சனைக்கும் கலங்காத தன்மை வரும் பொழுது எது கொடுத்தாலும் நமக்குள்ள நன்றி உணர்வு அப்படி பொங்குமா. இறக்கும் பொழுது சிரிப்போடு இறக்குறவங்க பிறக்கும் பொழுதும் ஞானிகளா சிரிப்போடு தான் பிறப்பாங்களாம். இறக்கும் போது அழுதுட்டே இறக்குறவங்க தான் பிறக்கும் போதும் அழுதுட்டே பிறப்பாங்க. நமக்கு நிகழ்வுல நடக்கிற, நம்ம வாழ்க்கையில நடக்கிற எல்லா நிகழ்வுகளுமே நமக்கு மொத்தமும் நமக்கு ஒரு பாடங்கள் தான், அனுபவங்கள் தான், அதுல இருந்து கத்துக்கொள்ளக்கூடிய அந்த உயர்த்துதல் தான் அப்படிங்கிற உணர்வோடு இருந்தா அந்த நன்றி உணர்வு நமக்கு எப்பவுமே இருக்கும். நாளைக்கு அந்த ஏழாவது பள்ளத்தாக்கு, இறுதி பள்ளத்தாக்கு, அதுல எந்த நிலையும் இருக்காது, மிக எளித பள்ளத்தாக்காயிடும். ஏன்னா எல்லாத்தையும் தாண்டிட்டோம் இல்லையா? நம்ம அந்த சமாதி நிலையும் அடைஞ்சாச்சு, கடவுள் தன்மையும் உணர்ந்தாச்சு, நன்றி உணர்வு நமக்குள்ள பொங்கும் போது ஏழாவது பள்ளத்தாக்கு கடக்க வேண்டிய பள்ளத்தாக்கல்ல, இருக்க வேண்டிய பள்ளத்தாக்கா இருக்கும். நன்றி மாஸ்டர்ஸ், அனைவருக்கும் நன்றி. ஐந்தாவது பள்ளத்தாக்குல என்ன நடந்தது அப்படின்னா, நம்மள மையம் இழந்து போறோம். அதாவது நீ, நான் அப்படிங்கிற அந்த உணர்வு முதல்ல மறைய ஆரம்பிக்குது.